எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட உள்ள ரணில் விக்ரமசிங்கவுக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி தேர்தலில் சுயேட்சையாக போட்டியிடும் அவர் இன்று தமது வேட்புமனுவை தாக்கல் செய்தார். இதனையடுத்து அவருக்கு சிலிண்டர் சின்னம் வழங்கப்பட்டுள்ளது. அதே நேரம் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகளுக்கு அந்த கட்சிகளின் சின்னங்களே வழங்கப்பட்டுள்ளன. சமகி ஜனபலவேகயவின் கண்டி மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் 2024ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு ஆதரவளிப்பதாக உறுதியளித்துள்ளார். பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் இன்று காலை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவை அவரது அலுவலகத்தில் வைத்து சந்தித்தார். 2015ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் தோட்டத்துறையை பிரதிநிதித்துவப்படுத்தி பாராளுமன்ற உறுப்பினர் வேலுக்குமார் முதல் தடவையாக பாராளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்டார். 2019ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலில் போட்டியிட்ட பின்னர் சமகி ஜனபலவேகையின் ஊடாக அவர் பாராளுமன்றத்திற்கு நுழைந்திருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.